இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், விஜய், தளபதி இதெல்லாம் நம்ம சொல்கிறத தாண்டி வந்து விஜய்னா அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம ஃபேமிலியோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ ஏன் விஜய் நான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நடிகரை தாண்டி வந்து நிறைய நல்ல விஷயங்கள், சோசியல் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரி அவர் போய் நிற்பார் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவரோட பாணியில் வந்து நிறைய உதவிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. லெஃப்ட் கை செய்கிறது ரைட்டு கை தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜய் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. பட் விஜய் சார் அப்படின்னும் போது ஒரு மக்கள் இயக்கம் அப்படின்றது வந்து ரொம்பவே தரமாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இவரோட இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த தொழிலாளர் தினம் அப்படின்னா அந்த மே தினம் வந்து எப்பயுமே ஒரு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். பட் ஆனால் இந்த வருஷம் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த எலெக்ஷன் அந்த காரணங்கள், அதுக்கப்புறம் ரிசல்ட்டு, ஸோ இதனால் என்னாச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போய் என்ன பண்ணிங்கன்னா ரீசெண்டாக இப்போ தான் வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஸோ சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பரிசுகள் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் விஜய் சார் வந்து ஷூட்டிங்கில் பயங்கர பிஸியாக இருக்கனால அவரால் இந்த வாட்டி போக முடியலன்னு கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விஜய் மக்கள் இயக்கத்தோட தலைவர் ஆனந்த் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரோட தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாருக்குமே வந்து உணவளிச்சு பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நிறைய உதவிகள் வந்து எல்லா பக்கமும் செஞ்சுட்டு இருந்தாலும் தொழிலாளர்களையும் செய்யும் போது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து எப்பயுமே இருந்துதான் இருக்கும். அந்த வரிசையில் வந்து தளபதி எப்பயுமே தளபதியாகவே இருக்காரு. அதை தொடர்ந்து என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதியோட அப்பா எஸ்ஏசி. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து ஏதாவது மேடைகளை ஏறினாலும் ஒரு ஸ்பீச் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு. அந்த வரிசையில் ரீசெண்டாக கூட என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா ஒரு கட்சியை மையப்படுத்தி சொல்லியிருந்தாரு, பாஜக மட்டும் வந்துருச்சு அப்படின்னா நம்மளாம் காவி வேட்டி கட்டு போக வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் அவர் சொன்னது வந்து உண்மையாவே மாறிச்சு, அவங்க வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ அதுக்கு சார்காஸ்டிக்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. நீ தானே இதானே கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, காவி வேஷ்டியை எடுத்துகிட்டு பார்சல் பண்ணி அவர் வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம ராட்சசன் படத்தெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, வீட்டு வாசலில் வந்து பார்சல் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அதையும் ரிசீவ் பண்ணி நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா காவி வெட்டி இருந்திருக்கான். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கட்சி வந்ததுனால எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க, எத்தனை பேர் வந்து என்ன மூடில் இருக்கீங்க அப்படின்றது கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். பட் என்ன மட்டும் திட்டாதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஜயனாவோட என்ன மாதிரி சோஷியல் சர்வீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் அப்படின்றத கீழே போய் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க. அண்ட் டடா பாய்.